வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையில் திருத்தப்பட்ட வக்ஃபு மசோதா பார்லிமெண்டில் இன்று தாக்கல் செய்யப்படவுள்ளது. மசோதா மீது 8 மணி நேரம் விவாதம் நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் அமர்வு மார்ச் 10ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. வரும் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வக்ஃபு வாரிய சொத்துக்களை முறைப்படுத்துதல் மற்றும் நிர்வகிப்பதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு புதிய சட்ட திருத்த மசோதா தயாரிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிய 3 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இந்நிலையில் வக்ஃபு குறித்து தமிழக பாஜக சில நாட்களுக்கு முன்பு வெளியிட்ட காணொலி வைரலாகி வருகிறது. அதை கட்டாயம் கவனிக்க வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது.
நிலம் மக்களின் அங்கீகாரம், நிலம் மக்களின் அடையாளம், நிலம் மக்களின் உரிமை. கண்ணீரையும் கஷ்டங்களையும் கடந்து காலம் முழுவதும் உழைத்து சம்பாதித்த நிலத்தை அவர்களிடமிருந்து அபகரிக்க நினைக்கிறது வக்ஃப் வாரியம்.
எங்களுடைய ஊர் பேர் திருநெல்வேலியில் பழையப்பேட்டை கிராமம், கண்டியப்பேரியைச் சேர்ந்த கிராமம். இந்த இடத்துல வந்து பழையப்பேட்டையில் சுமாராக ஒரு 1000 வீடு, 1500 வீடுகள் இருந்து வருகிறது. இந்த 1500 வீடுகளில் கிட்டத்தட்ட 1200 வீடுகள் வக்ஃபுக்கு சொந்தம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க.
இதே ஊரில், இந்த தெருவில், இதே வீட்டில் நாங்கள் கிட்டத்தட்ட 150 160 வருஷமாக குடியிருக்கோம்.
6 தலைமுறையாக இருக்கோம் நாங்கள் இந்த வீட்டில்.
இப்போ எங்கள் அம்மா பேர் உள்ளது என் பேருக்கு நான் மாற்றணும்னா அப்போ நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதை போய் பண்ண போனால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது.
எல்லாமே இருக்குது, பத்திரம் போட மாட்டாங்க. அவங்க கிரைய பத்திரம் தான் தந்திருக்காங்க. வேணாலும் அத்தாச்சி இருந்தா இருக்குது, வேணாலும் பார்த்துக்கோங்க.
வற்போட இடம் வற்போட இடம்னு சொல்லி போட்டு ஒன்றுமே இதை தர மாட்டேங்காங்க.
வீட்டுக்குள்ளேயே நீ கீரி நிற்கி, வெளியிலையும் கீரி நிற்கி. பத்திரத்தை வச்சு கேட்டாக்கா எங்களுக்கு லோன் தரமாட்டாங்க. அப்போ நாங்கள் என்னக்கா செய்ய முடியும்?
சப் ரிஜிஸ்டர் கேட்டதுக்கு உங்கள் ward DS number block number வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ யார் பிளாக் பண்ணால் இது வக்ஃப் போர்ட்லேருந்து பிளாக் பண்ணிருக்காங்க, நீங்கள் வக்ஃப் போர்ட்லேருந்து தடையில்லா சான்று வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க.
வக்ஃப் போர்டு ஆஃபீஸில் போய் நாங்கள் போய் என்ஓசி சீட்டு கேட்டோம்னா 50,000 கொடு, 1 லட்சம் கொடுன்னு கேட்குறாங்க.
ஒரு கக்கு வைக்க முடியல, ஒரு லைட்டு தனியாக இழுக்க முடியல.
ஒரு கரண்ட் இழுக்கணும்னா சொன்னால் கூட அவங்க பணம் கேட்குறாங்க. ஒரு ரூம் எடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்க பணம் கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு தீர்வு தான் என்ன?
எங்கள் பகுதியில் உள்ள மக்கள் யாருக்குமே எந்த ஒரு அதிகாரம் கிடையாது. நீங்கள் வக்ஃப் போர்டு கீழே தான் இருக்கீங்க, நீங்கள் வக்ஃப் போர்டுக்கு ரூபா தரணும் அப்படின்னு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
வந்து வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, ரூபாய் கொடுங்க ரூபாய் கொடுங்கன்னு கேட்காங்க.
நாங்கள் வந்து உழைச்சி சம்பாதிக்கோம், அவங்க அடித்து சம்பாதிக்காங்க.
தங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷத்தையோ துக்கத்தையோ முதலில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஓடோடி வந்த இந்த கோயில்களோடும் கடவுளே எண்ணி பிரார்த்தனைகளோடு கால் நனைத்துக் கொண்ட இந்த தெப்ப குளங்களோடும் இந்த மக்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நினைவுகள் உண்டு. தங்கள் வாழ்வோடு கலந்த இந்த கோயிலும் தெப்ப குளமும் இன்று உங்களுக்கு சொந்தமில்லை என்று கூறுகிறது வக்ஃபு வாரியம்.
நாங்கள் கோயிலுக்கு ஒரு நடபாதை, இந்த நடபாதையில் ஒரு ஆர்ச்சி ஒரு தர்மகத்தாக கட்டி வைக்காரு, இதை கட்டக்கூடாது அப்படின்னு வந்து மறியல் பண்ணாங்க. போலீஸில் பெர்மிஷன் வாங்கி தான் இதை கட்டியிருக்கோம்.
இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாகவே இருந்து வருகிறது. அது எல்லாமே எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி அவங்க இப்போ எங்களுக்கு இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கோயிலுக்கு ஒரு நன்கொடை செய்யுதுன்னு சொன்னால் செய்யக்கூடாதுன்னு சொல்லுதாங்க சார்.
நாங்கள் இந்துக்களாக இருந்துக்கிட்டும் சாமி கும்பிடாம இருக்க முடியுமா?
அதனால் இதெல்லாம் கேட்டு தரும்படி அரசு அதிகாரிகளுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இடிந்து விழும் நிலையில் இருக்கும் வீடு, முட்புதர் நிறைந்த தெப்பக்குளம், தெருவிளக்கு, தார் சாலை என்று அடிப்படை வசதிகளோடு சேர்த்து இந்த மக்களின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக உள்ளது. நாடு முழுவதும் வக்ஃப் பெயரில் அப்பாவி மக்களை வஞ்சித்து நடக்கும் நில அபகரிப்புகளை தடுக்கவே பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசு வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. இதை எதிர்க்கும் திமுக யார் பக்கம்? மக்களுக்கு விடை தெரியும்.
திருத்தப்பட்ட வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இன்று லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் எம்பிக்கள் அனைவரும் கட்டாயம் பார்லிமெண்டில் இருக்க வேண்டும் என பாஜக மற்றும் காங்கிரஸ் கொறடா உத்தரவு பிறப்பித்துள்ளது. திமுக அரசு போதைப் பொருளை ஒழிக்க ஆபரேஷன் 2O 3O 4O என ஓ போட்டதை தவிர ஆக்கப்பூர்வமாக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் EPS குற்றம் சாட்டியுள்ளார். 3 நாட்கள் விடுமுறைக்கு பின் நேற்று காலை 9:30 மணிக்கு சட்டசபை மீண்டும் கூடியது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டன. விவாதத்தின் போது பாஜக MLA Nainar Nagendran பல்வேறு கோரிக்கையை முன்வைத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், நமது சட்டசபை பாஜக MLA Nainar Nagendran எல்லாத்திற்கும் நன்றி சொன்னார். நாங்கள் நன்றியை எதிர்பார்க்கவில்லை. அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, செய்து முடித்திருக்கும் காரியமாக இருந்தாலும் சரி, அன்போடு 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 என்றுதான் சொல்லி இருக்கீங்க. நீங்கள் பேசியதை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வார்த்தை முடிக்கும் போது அன்போடு அன்போடு என்று சொல்லி இருக்கீங்க. நாங்களும் கோரிக்கையை அன்போடு பரிசீலிப்போம் என்று முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்தார். இதற்கு சபாநாயகர் அப்பாவு சிரித்தார். நான் ஒரு யோகி, அரசியல் எனது முழு நேர வேலை அல்ல என யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். PTI செய்தி நிறுவனத்திற்கு யோகி அளித்துள்ள பேட்டியில் பிரதமர் பதவி குறித்து அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நான் யூபி மாநில முதல்வர், மாநில மக்களுக்காக கட்சி என்னை நியமித்துள்ளது. அரசியல் எனது முழு நேர வேலை அல்ல. தற்போது இங்கு நான் பணியாற்றி கொண்டுள்ளேன். ஆனால் உண்மையில் நான் ஒரு யோகி. எவ்வளவு காலம் இங்கு இருந்து நாங்கள் பணியாற்றினாலும் அதற்கு என காலக்கெடு உள்ளது என கூறினார். கட்சி மேலிடத்துடன் கருத்து வேறுபாடா என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்ததில், கட்சி காரணமாக இந்த பதவிக்கு நான் வந்துள்ளேன். அப்படி இருக்கையில் எப்படி கருத்து வேறுபாடு இருக்க முடியும்? இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். கருத்து வேறுபாடு இருந்தால் இப்பதவியில் நான் எப்படி தொடர முடியும் என யோகி ஆதித்யநாத் கூறினார். மேலும் புல்டோசர் நடவடிக்கை தொடர்பான கேள்விக்கு அவர் கூறுகையில், இது சாதனை அல்ல, யூபிக்கு அது தேவைப்படுகிறது. இந்த நடவடிக்கை தேவைப்படுகிறது என நாங்கள் நினைக்கிறோம். ஆக்கிரமிப்பு இருந்தால் அதனை அகற்ற புல்டோசர் பயன்படுத்தப்படுகிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதுடன் உள்கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கும் புல்டோசர் பயன்படுகிறது. இதனை எப்படி சிறந்த முறையில் பயன்படுத்தலாம் என நாங்கள் கற்றுக் கொடுத்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.
கடும் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ள வங்கதேசம் சீனாவின் கடன்களை அடைக்க முடியாமல் திணறுகிறது. இந்நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை முகமது யூனுஸ் சமீபத்தில் சந்தித்தார். அப்போது இந்தியாவின் 7 வடகிழக்கு மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்டுள்ளன. அவை வங்கக்கடலை அணுகுவதற்கு வழியே இல்லை. எனவே இந்த பகுதிகள் வங்கக்கடலை அணுகுவதற்கான பாதுகாவலனாக வங்கதேசம் உள்ளது. அதனால் வங்கதேசத்தில் சீனா அதிக முதலீடுகளை செய்து உற்பத்தி சந்தைப்படுத்துதலை அதிகரித்தால் நாட்டின் வளர்ச்சிக்கு சாதகமாக அமையும் என அவர் கூறினார். இதற்கு india கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்திய தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். india மற்றும் சீனா இடையிலான உறவு மேலும் நெருக்கமடைய வேண்டும் என்று சீன அதிபர் ஜின்பிங் கூறினார். india மற்றும் சீனாவின் ராஜதந்திர உறவுகள் தொடங்கியதன் 75 ஆண்டு நிறைவடைந்ததை முன்னிட்டு சீன அதிபர் ஜின்பிங் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். ஜின்பிங் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், அண்டை நாடுகளாக இருக்கும் நாம் அமைதியாக இணைந்து வாழ்வதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். முக்கிய சர்வதேச விவகாரங்களில் தகவல் தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பை ஆழப்படுத்த வேண்டும். எல்லை பகுதிகளில் அமைதியை கூட்டாக பாதுகாப்பது அவசியம். இவ்வாறு அவர் கூறினார். சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் கூறுகையில், இன்று இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்ட 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீன அதிபர் ஜின்பிங் மற்றும் இந்திய ஜனாதிபதி முர்மு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இவர்கள் தவிர இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சீன பிரதமர் லீ கியாங்கும் வாழ்த்து செய்திகளை பரிமாறிக்கொண்டனர் என்று கூறினார். மானியம் விடுவிக்க 12,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய நாகை மாவட்ட தொழில் மைய மேலாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து கணக்கில் வராத 1 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மார்ச் மாதம் GST 1.96 லட்சம் கோடி ரூபாய் வசூலாகி உள்ளது என மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தை காட்டிலும் 9.9% அதிகமாகும். கடந்த பிப்ரவரி மாதத்தை விட 6.8% கூடுதல் வசூலாகியுள்ளது. இதில் CGST 38,100 கோடி ரூபாய். முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் GST ரூபாய் 1,83,646 கோடியும் ஜனவரி மாதம் 1.96 லட்சம் கோடி ரூபாயும் வசூலாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. உடுமலை சடையபாளையத்தில் இயங்கி வரும் செயின்ட் ஜோசப் பப்பாளிக்காய் பதப்படுத்தும் தொழிற்சாலை உள்ளது. இங்கு பதப்படுத்தும் தொட்டியில் பணியாற்றிய ஒடிசாவை சேர்ந்த ரோஹித் பிஹால் விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். அவரை காப்பாற்ற முயன்ற அதே மாநிலத்தை சேர்ந்த அருள் கொமாங்கோ என்பவரும் உயிரிழந்தார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.